கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நல்ல நாளிலும் ஜாய் குட் நியூஸ் டிவி மூலமாக உங்களை சந்தித்து இந்த செய்தியை கொடுக்கும்படியாக கர்த்தர் தந்த வாய்ப்புக்காக கர்த்தரை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த உயிர் மீட்சி நேரத்திற்காகவும் கர்த்தரை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த ஊழியங்களுக்காக நீங்கள் பாரத்தோடு ஜெபித்து தாங்கும்படி உங்களை நான் மிகவும் அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நேரத்திலும் கூட நான் பேசுகிற செய்தியின் தலைப்பு, இயேசு கிறிஸ்துவுக்காக துணிந்து நில். இயேசு கிறிஸ்துவுக்காக துணிந்து நில். நான் எடுத்துக்கொண்ட வேத பகுதி மார்க் எழுதின சுவிசேஷம் பதிமூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலிருந்து பதிமூன்றாம் வசனம் வரைக்கும். அதில் சில வசனங்களை நான் வாசிக்கிறேன். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். மார்க்கு பதிமூன்று ஐந்து. ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள், ஏனெனில் அநேகர் வந்து என் நாமத்தை கொண்டு நானே கிறிஸ்து என்று சொல்லி அநேகரை வஞ்சிப்பார்கள். வஞ்சிப்பார்கள். வஞ்சிக்கிற உலகத்தில் தான் நம்ம இருக்கிறோம். அன்பானவர்களே, இந்த வஞ்சனைக்கு நாம் விழுந்து விடக்கூடாது. இதில் வஞ்சிக்கிற உலகத்தில் இயேசு கிறிஸ்துவுக்காக நம்ம துணிந்து நிற்க வேண்டும். உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்று சொல்லி நம்ம கிறிஸ்துவுக்காக வைராக்கியமாய் நாம் வாழ வேண்டும். அல்லேலூயா. எத்தனை எதிர்ப்புகள் கஷ்டங்கள் வந்தாலும் கிறிஸ்துவுக்காக நாம் வாழ்வதற்காக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். கிறிஸ்துவுக்காக துணிந்து நிற்க வேண்டும், துணிந்து நிற்க வேண்டும். அல்லேலூயா. அன்பானவர்களே, நான் சொல்லியிருப்பேன், பணித்தளத்தில் நாங்கள் பணியாற்றும் போது கரஞ்சிக்கேடு என்ற ஒரு கிராமத்தில் அநேக குடும்பங்கள் இயேசுவுக்கு சொந்தமானார்கள். திடீரென்று ஒரு வஞ்சிக்கிற ஆவி ஒன்று வந்தது. வந்து அத்தனை பேரையும் வீணாக்கி விட்டார். சுமார் எழுபது எழுபத்தைந்து குடும்பங்கள் இருக்கும் என்று நினைக்கிறேன். பல வருஷங்களுக்கு முன்னால் ஒரு மனிதன் வந்தார். வந்து பல காரியங்களை சொல்லி அவங்கள ம திசை திருப்பிட்டாங்க. எல்லாரும் திசை திருப்பி போய் போய் போயிட்டாங்க. அவருக்கு மூன்று மனைவி உண்டு. எங்களுக்கு அதை கேட்க நேரம் பயங்கர வருத்தமாக இருந்து. ஒரு அம்மா ஹார்மோனியம் வாசிப்பாங்க, இன்னொரு அம்மா தபலா போடுவாங்க, இன்னொரு அம்மா ஜால்ரா அடிப்பாங்க, இவர் பிரசங்கம் பண்ணுவார். அன்பானவர்களே, எங்களுக்கு கஷ்டமாக இருந்தது. நாங்களும் நானும் என்னுடைய கணவரும் எங்களோடு பணியாற்ற ரெண்டு சகோதரிகளும் உண்டு. இப்படி எல்லாரும் நம்ம கஷ்டப்பட்டு பணியாற்றணும். இந்த ஆள் வந்து இவங்களெல்லாம் ஒருவனுக்கு ஒரு ஒருத்தி தான், ஒருத்திக்கு ஒருவன் தான் அப்படின்னெல்லாம் சொல்லி எடுத்து இவங்களை நல்வழிப்படுத்தி இருக்கோம். இவங்க இப்படி ஆயிட்டாங்களேன்னு சொல்லி வஞ்சிக்கிற உலகத்தில் வஞ்சிக்கப்பட்டு போயிட்டாங்களேன்னு சொல்லி, ஏன்னா அவங்களுடைய அந்த ஆதி காலங்களில் அவங்களுடைய நிலைமை அப்படி இருந்தது. அதனால் இது சரிதான் நினைச்சுக்கிட்டாங்க. நாங்கள் ஜெபத்தில் உறுதியாக இருந்தோம். நாங்கள் துணிந்து ஜெபித்து கொண்டிருந்தோம். அன்பானவர்களே, கொஞ்ச நாள் போச்சு. அங்கே இருக்கிற ஒரு நல்ல விசுவாச குடும்பத்தில் அந்த மனுஷன் அந்த வீட்டு தலைவர் இல்லாத நேரத்தில் கை போட பார்த்தான். அந்த அம்மா சத்தம் போட்டுது, கிராமமே கூடிச்சு, அவரை அடித்து விரட்டிட்டாங்க. அப்போ தான் அவங்களுக்கு தெரிஞ்சது இது உண்மை இல்லை. திருப்ப எங்கள்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டு திருப்பி எங்களை விட்டு போன அத்தனை பேரும் திரும்பி வந்துட்டாங்க. எங்கள் கரங்களிலே நாம் ஆராதிக்கிற கூட்டங்களில் வந்து இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அல்லேலூயா. வஞ்சிக்கிற உலகம். அன்பானுள்ளே, நல்ல நிதானித்து யோசித்து ஜெபித்து செயல்படுங்க, துணிந்திருங்க கர்த்தருக்கென்று. வே வேத வசனத்தை நீங்கள் வாசிக்கும்போது வேதத்தில் உள்ள ரகசியங்கள் உங்களுக்கு புரியும். அப்போ வஞ்சிக்கிறது எது, வஞ்சிக்காதது எதுங்கிறது உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். அப்போது அதன்படி நீங்கள் நடக்கலாம். ஒன்று. அடுத்தது நம்ம பார்க்குற நேரத்தில் நம்ம வந்து துணிந்து நிற்கும்போது எதற்காக நம்ம துணிந்து நிற்க வேண்டும்?
ஒரு நாளிலே ஆண்டோடைய ராஜ்யத்துக்கு நம்ம போகும்போது, நீ மிகவும் நன்றாய் செய்தாய், நன்றாக எனக்காக நீ போராடினாய் என்று ஆண்டவர் நம்ம என்ன செய்யணும்? பாராட்ட வேண்டும், பாராட்ட வேண்டும். நல்ல ஊழியக்காரனே என்று பாராட்ட வேண்டும். அன்பானவர்களே, அதற்காக என் எதை குறித்து நம்ம பயப்படக்கூடாது. நம்ம பாவத்தை குறித்து தான் பயப்படணும். துணிந்து பாவம் செய்யாம கர்த்தருக்கு பய பயப்படுகிற பயத்தோடு நம்ம இருக்கும்போது நம்ம உண்மைக்கு து உண்மையாக இருந்து நம்ம ஜீவிக்க முடியும். இதில் நம்ம பார்க்கிறோம் பதிமூன்றாம் அதிகாரம் மார்க்கு பதிமூன்று ஏழில் பார்க்கும்போது, யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படும்போது கலங்காதேயுங்கள், இவைகள் சம்பவிக்க வேண்டியதே, ஆனாலும் முடிவு உடனே வராது. இப்போ நம்ம நிறைய கேள்விப்பட்டுட்டு தான் இருக்கோம். ஆபிரகாம் காலத்தில் இருந்தே யுத்தம் இருந்து தான் இருந்திருக்கு, இல்லாமல் இல்லை. ஆபிரகாம் ஆபிரகாம் காலத்துலேயும் யுத்தம் இருந்தது. இழந்தவைகளெல்லாம் லோத்துக்கு திரும்ப பெற்றுக்கொண்டு கொடுத்தான் என்று வேதத்தில் நம்ம பார்க்குறோம். அதே போல் இப்பவும் நிறைய யுத்தங்களை யுத்தங்களின் செய்தி, அதுவும் வெளிநாட்டு செய்திகள், நாடுகளுக்கிடையே நாடுகளும் கலக்கங்களும் யுத்தங்களின் செய்திகளையும் இப்படி போகுமா அப்படி போகுமா, அமெரிக்கா, உக்ரைன், ரஷ்யா, இப்படியெல்லாம் நம்ம கேள்விப்படுறோம். ஆனால் நம்ம என்ன செய்யக்கூடாது? கலங்கக்கூடாது, பயப்படக்கூடாது. நம்ம அதுலேயும் அப்படிப்பட்ட காரியங்கள் வந்தாலும் நம்ம கர்த்தருக்காக துணிந்து நிற்க வேண்டியதாக இருக்கிறது. இனி அடுத்தது பார்க்கும்போது பதிமூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில், ஜனத்துக்கு விரோதமாய் ஜனமும் ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யமும் எழும்பும், பூமி அதிர்ச்சிகளும் பல இடங்களில் உண்டாகும், பஞ்சங்களும் கலகங்களும் உண்டாகும், இவைகள் வேதனைகளுக்கு ஆரம்பம் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் வேதனைகளுக்கு ஆரம்பம். ஜனத்துக்கு விரோதமாய் ஜனம்னு பாருங்க. இன்னைக்கு குடும்பங்கள்லையே பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும் பொருந்தி போகலை, மாமனார் மாமியாருக்கும் மருமக்களுக்கும் பொருந்தி போகலை, கணவன் மனைவிக்கும் கூட பொருந்தி போகலை. குடும்பங்கள்லையே இந்த ஜனத்துக்கு ஜனம் விரோதமாக தான் இருக்குது. இனி ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யம், இனி பூமி அதிர்ச்சி, பஞ்சங்கள். இப்போ அநேக இடங்களில் பூமி அதிர்ச்சி நடந்திருக்கிறது. கடந்த வாரத்திலும் வெளிநாட்டு பல பகுதிகளில் பூமி அதிர்ச்சி, அதிலிருந்து மக்களை காப்பாற்றி கொண்டிருக்கிற நேரத்தில் அடுத்த பூமி பூமி அதிர்ச்சி.
இப்படி அநேக பாடுகள் நிறைந்ததாய் காணப்படுகிறது. குடும்பங்கள்லையும் இந்த ஜனத்துக்கு விரோதமாய் ஜனம், நம்மளே இந்த சண்டை போட்டுட்டு தானே இருக்கோம். அன்பானவர்களே, இப்படிப்பட்ட சூழ்நிலையிலையும் கூட இயேசுவுக்காக நம்ம என்ன செய்யணும்? துணிந்து நிற்க வேண்டும். இயேசுவுக்காக துணிந்து நிற்க வேண்டும். கர்த்தருடைய ஊழியத்தை செய்யும் போது கூட தடைப்படுத்துகிறவன் ஏராளம் உண்டு. ஆனால் இயேசுவுக்காக நம்ம என்ன செய்யணும்? துணிந்து நிற்க வேண்டும் என்பது. அதை பதிமூன்று எட்டில் நம்ம வாசித்தோம். இவைகள் வேதனைகளுக்கு ஆரம்பம். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலும் நம்முடைய சாட்சியை காத்து கொள்ள வேண்டும். முதல்ல நம்ம குடும்பத்தில் சாட்சியை காத்து கொள்ள வேண்டும். சாட்சியை காத்து கொள்ள வேண்டும். கணவன் மனைவிக்கு உள்ளாக இருக்கிற சாட்சியை காத்து கொள்ள வேண்டும். ஒரு பக்கம் கோபம் வரும்போது இன்னொரு பக்கம் தாழ்மையோடு விட்டு கொடுக்கும்போது எப்படியாவது அந்த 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 அன்பு வந்துடும். அதே போல் பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும் உள்ள அன்பு. அநேக இடங்களில் பிள்ளைகள் திசை கெட்டு போகிறாங்க. பெற்றோருடைய பாரமான ஜெபம் இருக்கணும். ரெண்டாவது குடும்ப ஜெபம் இருக்கணும். குடும்ப ஜெபம் அப்போ வந்து குடும்பத்துக்குள்ளே அந்த பிரச்சனை வராமல் இருக்கும். வந்தாலும் சரியாயிரும் சரியாயிரும். ரெண்டாவது பெற்றோர் வந்து பிள்ளைகளுக்கு சொல்ல வேண்டிய பிரகாரம், பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியில் அவனை நீ நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான் என்று வேதத்திலே இருக்கிறது வசனம். அதே போல பெற்றோராகிய நாம் பிள்ளைகளுக்காக பாரம் எடுத்து ஜெபிக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும். கஷ்டங்கள் வருகிறதே, பிரச்சனைகள் வருகிறதே, குடும்பம் குடும்பத்திலிருந்தே குடும்ப சகோதர சகோதரிகளுக்குள்ளேயே இல்லாவிட்டால் குடும்பங்களில் பிரச்சனை வருதுன்னு சொல்லிட்டு மனம் சோர்ந்து போய் கர்த்தரை விட்டு நம்ம என்ன செய்யக்கூடாது, தூரம் போகக்கூடாது. துணிந்து நிற்க வேண்டும். கர்த்தருக்காக துணிந்து நிற்க வேண்டும். நம்ம நடக்கிற பாதை சரியா இருந்தால் பொறுமையோடு, தாழ்மையோடு, அன்போடு எதுக்குற ஜனங்களுக்காக ஜெபிச்சு பாருங்க, கட்டாயம் அவங்க வருவாங்க, அவங்க லைன்ல வருவாங்க. நம்ம நடக்கிற பாதை சரியா இருந்தா ஆண்டவர் அவங்களையும் சரியான பாதையில கட்டாயம் வழி நடத்துவார். ஒருவேளை உங்க பிள்ளைகள் உங்களுக்கு கீழ்ப்படியாம இருக்கலாம், கீழ்ப்படியாம இருக்கலாம். பிள்ளைகளுக்குள்ளே ஒரு கீழ்ப்படியாத குணங்கள் இருக்கலாம். பெற்றோராகிய நாம் பாரம் எடுத்து ஜெபிப்போம். பாரம் எடுத்து ஜெபித்து பாருங்க, கட்டாயம் உதவி செய்வார். ஒரு விடுதலை கட்டாயம் உண்டு. நீங்கள் துணிஞ்சு கர்த்தருக்காக நின்று பாருங்க, துணிஞ்சு கர்த்தருக்காக செயல்படுங்க, கட்டாயம் உங்கள் குடும்பத்தை கர்த்தர் ரட்சிப்பார். அல்லேலூயா. ஒரு குறைவு குறைவுமே வைக்க மாட்டார். இது அடுத்து நம்ம பார்க்க நேரம் மார்க்கு பதிமூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் சகல ஜாதிகளுக்கும் சுவிசேஷம் முந்தி பிரசங்கிக்கப்பட வேண்டும், பிரசங்கிக்கப்பட வேண்டும். அதுக்கு என்ன செய்யணும்? ஆவியானவருடைய உதவியை தான் நாடணும். நம்மால் எதுவுமே செய்ய முடியாது. இன்றைக்கு நம்ம இருக்கிற இடங்களில் நம்ம கர்த்தருக்காக வைராக்கியத்தோடு நம்ம என்ன செய்யலாம்? துணிந்து ஜெபிக்கலாம், ஜெபிக்கலாம். முடிஞ்சவங்க போகலாம், துணிந்து போகலாம். அன்பானவர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு வரை நாங்கள் ஊட்டியில் நான் ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டு ஹாஸ்பிட்டலில் ஃபார்மசிஸ்டாக இருந்தேன். அவங்க ஹிந்துஸ்தான் ஃபோட்டோ ஃபிலிம்ஸ் கம்பெனியில் ஒரு நல்ல ஃபிலிம் தயாரிப்பு அந்த கம்பெனியில் வேலை பார்த்தாங்க. எட்டு வயசு ஆறு வயசு பிள்ளைகள். கர்த்தருடைய அழைப்பு வருது, என்ன செய்யது? கர்த்தரை பிரியப்படுத்தணும். அவர் நம்மை அழைத்திருக்கிறார். அந்த அழைப்பை நாங்கள் ஜெபித்து உறுதிப்படுத்தி கொண்டோம். அழைப்பு உண்மைதான், சந்தேகம் இல்லை. இப்போ இனி பிள்ளைகளை விட்டு பிரியணும். எட்டு வயது ஆறு வயது பிள்ளைகளை அந்த நாட்களில் டோனாவூரில் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ஹாஸ்டல் வந்து உத்தரப்பிரதேசத்தில் லக்னோவில் இருந்தது. பிள்ளைகளை அங்கே அனுப்பணும். நாங்கள் சென்னை கூட ட்ரெயினில் வந்தது கிடையாது. சென்னை வரைக்கும் ட்ரெயினில் அன்னைக்கு தான் நாங்கள் வந்து பிள்ளைகளை இன்னொருத்தருக்கு கையில் நாங்கள் ஒப்படைக்கிறோம். பிள்ளைகளை இன்னொரு மிஷினரி, ரெண்டு மிஷினரிகள் அந்த உத்தரப்பிரதேசத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. நாங்கள் துணிந்து தான் நிற்க வேண்டியதாக இருந்து கர்த்தருடைய திருப்பணிக்காக. பிள்ளைகள் சொல்கிறாங்க, நாங்கள் உத்தரப்பிரதேசம் போய் லக்னோ போய் ஹிந்தி படித்து டேடி மம்மிக்கு லெட்டர் எழுதுவோங்கிறாங்க. எங்களுக்கு கண்ணில் கண்ணீர், எங்கேருந்து டேங்க் உடஞ்சி தண்ணி வந்ததோ தெரியாது. ஆனால் என்ன செய்ய முடியும்? அழைப்பை அசட்டை பண்ண முடியாது.
ஆண்டவருக்கு கீழ்ப்படியணும், துணிந்து இந்த காரியத்தில் செயல்படணும். ரொம்ப கஷ்டமாக தான் இருந்து. ஆனால் பிள்ளைகளை பிரியும் போது ரொம்ப கஷ்டமாக இருந்து. அது வரைக்கும் பிள்ளைகளை கைக்குள்ளே செல்ல பிள்ளைகளாட்டு வச்சு வளர்த்தோம். எட்டு வயசு ஆறு வயசு பிள்ளைகளை, அதுவும் லக்னோ, தமிழ்நாடு மாதிரி இருந்தாலும் பரவாயில்லை, உத்தரப்பிரதேசம் ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தாலும் நாங்கள் எங்கள் அழைப்பிலே நாங்கள் துணிந்து நின்னனால இன்றைக்கு அன்பானவர்களே, நாங்கள் வட இந்தியா போய் ஒரு சில விதைகளை நாங்கள் விதைத்தாலும் இன்றைக்கு அந்த விதைகளெல்லாம் முளைத்து கனி கொடுக்கிற மரங்களாக நிற்கிறது சந்தேகமே இல்லை. அல்லேலூயா. நம்ம துணிந்து நிற்கும் போது இனி நாங்கள் போகணுன்னு அவசியம் இல்லை. என்னைக்கு எண்பத்தொம்போதில் நாங்கள் வட இந்தியாவை விட்டு தமிழ்நாட்டுக்கு வந்தோமோ, எங்களுக்கு பின்னால் உள்ள மிஷினரிகள் தொடர்ந்து ஊழியத்தை செய்கிறாங்க, சுதேச ஊழியர்கள் செய்கிறாங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறார். ஆரம்ப காலங்களில் நாங்கள் போயிருந்தாலும் கர்த்தர் இந்த நாட்களில் பெரிய பெரிய காரியங்களை செய்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறார். பவுல் நட்டாலும் அப்பல்லோ நீர் பாய்ச்சினாலும் விளைய செய்கிறவர் கர்த்தர். நம்ம ஒருக்கா துணிஞ்சு நின்னா போதும், அந்த துணிவுக்கு ஆண்டவர் பதில் கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. ஆகையினால அன்பானவர்களே, இந்த நாளில் பார்க்கும்போது சகல ஜனங்களுக்கும் சுவிசேஷம் முந்தி பிரசங்கிக்கப்பட வேண்டும். நம்ம போக முடியாவிட்டாலும் எவ்வளவோ இயக்கங்கள் மூலமாக எவ்வளவோ மிஷனரிகள் வட இந்தியாவின் பல பகுதிகளிலும் போக முடியாத அடிப்படை வசதி இல்லாத இடங்களிலும் ஆண்டவருடைய பிள்ளைகள் உதவி ஊழியத்தை செய்யும் போது நாம் அவர்களை தாங்கி ஜெபிப்போம் ஜெபிப்போம். நம்ம துணிந்திருப்போம். அவங்களுக்காக பாரப்பட்டு துணிந்து ஜெபிக்க நாம் நம்மை அர்ப்பணிப்போம். கர்த்தர் உதவி செய்வார், உதவி செய்வார். இன்னும் பார்க்கும்போது மார்க்கு பதிமூன்று பதிமூன்று, முடிவு பரியந்த நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான் என்றிருக்கிறது. முடிவு பரியந்தம். அதுக்கு முன்னால் ஒரு வசனம் இருக்கு பாருங்க, பனி பதினோராம் வசனத்தில் பாருங்க, சகல ஜாதிகளுக்கும் சுவிசேஷம் பிரசங்கிக்கும் போது சில பிரச்சனைகள் கூட வருது. அவர்கள் உங்களை கொண்டு போய் ஒப்பு கொடுக்கும் போது நீங்கள் என்ன பேசுவோம் என்று முன்னதாக கவலைப்படாமலும் சிந்தியாமலும் இருங்கள். அந்நாளிகையிலே உங்களுக்கு எது அருள் செய்யப்படுமோ அதையே பேசுங்கள். ஏனெனில் பேசுகிறவர்கள் நீங்கள் அல்ல, பரிசுத்த ஆவியே பேசுகிறவர் என்று இருக்கிறது. அன்பானவர்களே, ஆகையினால பாருங்க, ஒருவேளை நம்ம நமக்கு ஒரு இந்த விதமாக நம்மளை பிடிச்சி கொண்டு போய் எல்லா ஒரு ஒப்பு கொடுக்க நேரத்தில் என்ன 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 பேசு என்ன பேசுறது? நம்ம கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்திருக்கும் போது அந்தந்த நேரத்தில் என்ன பேச வேண்டும் என்பதை அவர் நமக்கு கற்று தருவார். இதெல்லாம் பணித்தளத்தில் நாங்கள் அனுபவிச்சிருக்கோம். அநேக நேரங்களில் அநேக நேரங்களில் நாங்கள் அனுபவிச்சிருக்கிறோம். ஒரு மோகினி கிராமத்தில் வேதத்தில் உள்ள வசனத்தை தான் வாசித்தோம். வேதத்தில் உள்ள வசனம் அதில் இருக்குது. அந்த வசனத்தை வாசித்துட்டு வெளியில் வார நேரம் தடிகளோட அடிப்பதற்கு ஒரு பெரிய திரள் கூட்டம். ஆனால் அந்த நேரத்தில் நாங்கள் கர்த்தருடைய கிருபையை முன்னிட்டு பேசினோம். இது வந்து இந்த வேதாகமம் வந்து இது இன்று நேற்று நாங்கள் அடித்ததில்லை, இது முதல் நூற்றாண்டிலிருந்தே இருக்கிறது. அதனால் நீங்கள் கவர்மெண்ட்கிட்ட தான் போய் முறையிடணும் அப்படின்னு போய் நாங்கள் சொன்னோம். அமைதியாக போயிட்டாங்க. அந்த நேரத்தில் கர்த்தர் உதவி செய்வார். அவன் நம்ம துணிந்து அதில் நிற்கணும். அதுக்காக நம்ம பயந்துக்கிட்டு அதை விட்டுட்டு ஓடுறதுக்கு தேவன் நம்மளை அழைக்கல. ஆகையினால எல்லா சூழ்நிலையிலையும் ஆவியானவர் நமக்கு உதவி செய்ய வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். ஆகையினால முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். ஆகையினால அன்பானவர்களே, வாழ்க்கையில் பலவிதமான கஷ்டங்கள் வரலாம், தோல்விகள் கூட வரலாம். தோல்விகள் கூட வெற்றிக்கு முன் அறிகுறி தான். ஆகையினால ஐயோ தோல்வி ஆயிட்டே, இனி நான் எழும்புவேனா, இனி என்னால் நிலை நிற்க முடியுமா, நான் என்ன தேவன் அக்செப்ட் பண்ணுவாரா, என்னை ஏற்றுக்கொள்வாரா, கலங்க வேண்டிய அவசியமே இல்லை. அல்லேலூயா. அறிக்கை செய்து விட்டு விடுங்க, அறிக்கை செய்து விட்டு விடுங்க. ஒருவேளை நான் சத்தியத்துக்கு கீழ்ப்படியாமல் போயிட்டனே, தவறுதலான ஒரு பாவத்தை செய்துட்டனே, மறைவான குற்றத்தை செய்துட்டனே, இது யாருக்கும் தெரியாது, கர்த்தருக்கு மட்டும் தெரியும். ஏன்னா அவருடைய கண்கள் எல்லாருக்குள்ளும் இருக்கு. மனுஷன் முகத்தை பார்க்கிறது போல அவர் முகத்தை பார்க்கிற தேவன் அல்ல, இருதயத்தை பார்க்கிற தேவன். உண்மையிலேயே ஒரு தவறு சோதனைக்குட்பட்டு விழுந்து போனாலும் கூட அதை அப்படியே தொடச்சி போட்டுட்டு ஆண்டவரை நோக்கி பாருங்க. கர்த்தரை நோக்கி பார்க்கிற ஜனங்களுக்கு விடுதலை உண்டு, விடுதலை உண்டு. அதுக்காக பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவற்றை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்றிருக்கிறது. இரக்கத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் கர்த்தருடைய சமூகத்தில் வாருங்க, கர்த்தருடைய சமூகத்தில் வாருங்க. எந்த பாவியானாலும் தள்ள மாட்டேன் என்று சொல்லுகிறார். எந்த பாவியையும் தள்ளாத இயேசு கிறிஸ்து உங்களை அழைக்கிறார்.
அவரிடத்திலே தான் ரட்சிப்பு இருக்கிறது. முடிவு பரியந்தம் கிறிஸ்துவில் நிலைத்திருக்கிற பிள்ளைகளுக்கு நித்திய ஜீவன் உண்டு. ஆகையினால கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த வேளைக்காக நாங்களுமே நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. கிருபையாக தந்த வேளைக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான் என்று நாங்கள் பார்த்தோம் ஆண்டவரே. நாங்கள் நிலைத்து நிற்க கிருபை தாரும் ஆண்டவரே. கர்த்தர் உதவி செய்வீராக. எங்கள் விசுவாச பாதையிலே நாங்கள் துணிந்து செயல்பட கர்த்தர் உதவி செய்வீராக. கர்த்தர் உதவி செய்வீராக. இந்த இந்த வேத வசனங்களை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஒரு வெற்றி வாழ்வு, விடுதலை வாழ்வு கிடைக்க நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. பலவீனத்தோடும் சுகவீனத்தோடும் யாராவது இருப்பார்களானால் கர்த்தாவே, அவருடைய வியாதியை இயேசுவின் நாமத்தில் மாற்றி போடுவீராக. கடன் பாரம் பிரச்சனைகளோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு இயேசுவின் நாமத்தில் ஒரு விடுதலை வழி உண்டாகட்டும். வேலை வாய்ப்பில்லையே என்று கலங்குற பிள்ளைகளுக்கு இயேசுவின் நாமத்தில் இந்த ஆண்டு ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். படிக்கிற பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஹையர் ஸ்டடிக்கு போகிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் ஒரு வழியை காட்டுவீராக ஆண்டவரே. க கர்த்தரிடத்துல ஆண்டவரே விசுவாசத்தோடு ஆண்டவர் அழைக்கப்பட்ட அழைப்பில் துணிந்து நிற்கும் போது சகல காரியங்களையும் நீ பொறுப்பு எடுத்து நடத்துகிற தேவனாயிருக்கிறீர். கர்த்தர் தாமே ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராகப்பா. சகல சுகவீனம் பலவீனங்களிலிருந்து, சத்ருவின் போராட்டங்களிலிருந்து இயேசுவின் நாமத்தில் ஒரு விடுதலை உண்டாகட்டும், விடுதலை உண்டாகட்டும். எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்ததாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.